இறை வார்த்தையை கேட்கிறதாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம் அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள் யாக்கோப்பு முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் மனதை நன்மையாக வச்சுக்கிறதோ கெடுத்து தீமையாய் வச்சிருக்கிறது நம்ம கையில தான் இருக்கு அப்போ நம்முடைய உள்ளத்துல நல்ல எண்ணங்கள் உதயமாகும் போது நம்முடைய முகம் வந்து பிரகாசிக்குமா ரொம்ப அழகா இருக்குமா ஆனா நம்முடைய உள்ளத்துல தீமை வரும்போது அல்லது பாவம் வரும்போது யாரை நாம கெடுக்கலாம் நாம் நினைச்சு தீமையான காரியங்களை சிந்திக்கும் போது அது நம்முடைய உள்ளத்தை மட்டுமல்ல அது அழகா தமிழ் முகத்திலும் அது வெளிக்காட்ட ஆரம்பிக்குமா மனிதனை நேருக்கு நேர் பார்க்க முடியாது கண்கள் நேருக்கு நேர் நிற்காது பார்க்காது அப்படி என்று அது ஏதோ ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்குங்க அதாவது பாத்தீங்கன்னா தாவிது இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தாவிது சிறந்த அவர் அரசாட்சி புரியுதுன்னா கடவுள் அவருடைய அழகா உயர்த்தினார் ஆனா அவரு மாம்ச இசைக்கு ஆட்கொள்ளப்பட்டவராய் அவருடைய வாழ்க்கையில அப்படி சின்ன தடுமாற்றுவது இந்த தடுமாற்றம் பத்தின பின்னாலே அவருக்கு ரொம்ப வேதனையை தர ஆரம்பிச்சது அப்போ நாங்க கடவுள் பட்டயம் வீட்டை விட்டு விலகாது இருக்கோம் அப்படின்றார் அப்போ என்ன தவறு செய்த தாபிது மனம் வருந்துகிறார் தன்னுடைய பாவத்திற்காக துக்கித்து அழுகிறார் கடவுள் இதை மன்றாடுகிறார் ஐயோ என்ன தப்பு செஞ்சுட்டுனேன்னு பல காண்டவருடைய சமூகத்திலே உபாசம் இருந்து ஜிபிக்கிறார் அழுகிறார் குரழுகிறார் ஓலமிடுகிறார் இப்ப கடவுள் அவருடைய அவருடைய மனமாற்றத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதமாய் அவரை அந்த தீமையிலிருந்து பாவத்திலிருந்து அவர் வெளிவருவதற்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார்கள் அதாவது தவறு செய்யறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு இந்த உலகத்துல இன்னைக்கு இந்த சமூக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சமூகத்துல ஒரு மனுஷன் கெடுறோன்னு வெளியிலலாம் போன தப்பு செய்த ஒரே இடத்துல இருந்தா இருந்த கொஞ்ச நேரத்திலே தவறுக்கு செய்வதற்கு தவறுக்கு அடிப்படிவதற்கு பாவத்திற்கு குற்றத்துக்கு அடிப்படையது நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம சுத்தி இருந்து கொண்டே இருக்குது ஆனால் நல்லவர்களாய் வாழ்வதற்கு நேர்மை உள்ளவராய் வாழ்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்ம பற்றி கொள்ளும் பொழுது நம்ம வாழ்விலே தூய்மை உள்ளவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் அந்த ஆண்டவருக்கு பிரியம் உள்ளவர்களாய் நம்ம வாழ்வோங்க ஆகவே ஆண்டவருக்கு ஏற்றார் போல நம்ம பேச்சளவில் அல்ல இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டுகிறாய் செயல்பாட்டு அளவில கொண்டு செல்ல ஆண்டவர் நமக்கு அழைக்கிறார் அந்த அழைப்பின் குரலை கேட்டவர்களா இந்த நாளை நீங்கள் தோங்குங்கள் ஆண்டவர்கள் ஆசீர்வதிப்பாராக ஆமே எங்கள் அன்பின் ஆண்டவரே இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபித்தார் சுபிக்கிறோம் எங்கள் அன்பின் கணவரை